பள்ளிவாசலை நோக்கி அம்பு எய்வது போன்று வந்து சைகை செய்கிறார்.
பாரதிய ஜனதாவின் Hyderabad தொகுதி வேட்பாளர் MadhaviLatha masuthiy noki ambu விடுவது போன்ற இந்த காட்சிகள் மதத்தை தாண்டி பலரையும் முகம் சுளிக்க வைத்தது.
நான் வந்து அப்படி பண்ணலை, அங்கே பள்ளிவாசல் இருக்கிறது எனக்கு தெரியாது, சின்ன புள்ள பாருங்க ஒன்றுமே தெரியாது இவங்களுக்கு, செய்கிறதெல்லாம் செஞ்சுட்டு மத்திய அரசாங்கம் அவங்க ஒளிபரப்பக்கூடிய doordarshan அதுக்கு நீல நிறத்தில் தான் அந்த லோகோ அது இருக்கும். திடீர்னு பார்த்தா என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா காவி கலரில் மாற்றுறது. Tamilisai சவுந்தரராஜன் காவி கலராக மாற்றுனது அதெல்லாம் ஒன்றும் தப்பு கிடையாது. கமாண்டு போடுறான் பாருங்க நம்ம மக்கள், நீ வந்து முதல்ல உங்கள் பேரை மாற்றுங்கம்மா, ட்ரெஸ்ஸை வந்து அந்த மாதிரி காவி கலரில் வந்து நீங்கள் மாற்றுங்க என்றெல்லாம் என்ன செய்கிறாங்க, கீழே நடக்காத ஒன்றை பொய்க்கு மேல் பொய். அதனால தான் என்ன செஞ்சாங்க, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நூறு பொய்ன்னு ஒரு புத்தகம் போட்டாங்க. அதுக்கு மேலே போகும் போல இருக்கு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவர் மீதும் அந்த ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நின்று நிலவட்டுமாக. செய்தியும் சிந்தனையும் என்ற இந்த நிகழ்ச்சியிலே பல்வேறு அண்மை செய்திகளை நாம் பார்த்து வருகிறோம். செய்திகளும் அந்த செய்தியை குறித்து நம்மளுடைய சிந்தனையும் இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த நிகழ்ச்சி நடத்தப்படுகிறது. இன்றைய தினம் நாம் பார்க்க இருக்கக்கூடிய செய்தி, அண்மையில் நம்மளுடைய இந்திய தேசத்துடைய நாடாளுமன்ற தேர்தலின் போது ஒவ்வொருவரும் அவர்கள் சார்ந்த அந்த கட்சிக்கு அவர்களுடைய வேட்பாளர்களுக்கு பொதுமக்களிடத்தில் உங்களுடைய வாக்குகளை எங்களுக்கு செலுத்துங்கள் என்பது போன்றெல்லாம் வந்து கோரிக்கை வைத்து பரப்புரையை மேற்கொள்வார்கள். ஆனால் இதில் விதிவிலக்காக பார்த்தீங்க அப்படின்னா பாஜக என்று சொல்லக்கூடிய இவர்களுடைய நிலை என்பது பார்த்தீங்க அப்படின்னா தேர்தல் பரப்புரையில் கூட அவங்க வந்து மத வெறுப்பு பேச்சுகளை, மத வெறுப்பு சிந்தனைகளை, மத வெறுப்பு கருத்துக்களை சொல்லக்கூடிய ஒரு நிகழ்வு நடந்தேறி இருக்கிறது. பத்தாண்டு ஆட்சி காலத்தில் இவங்க செஞ்ச அந்த விஷயம்லாம் பொதுமக்களாக இருக்கக்கூடிய நம்ம எல்லாருக்கும் வந்து தெரிஞ்ச ஒன்று தான். வந்ததுலேருந்து வந்து எந்த அளவுக்கு வந்து இவர்களுடைய அந்த மத வெறுப்பு இருக்கிறது, முஸ்லீம்களை குறிவைத்து சிறுபான்மை மக்களை குறிவைத்து இவர்கள் செய்யக்கூடிய விஷம பிரச்சாரங்கள் இருக்கிறது, இதெல்லாம் வந்து நமக்கு தெரிஞ்ச ஒன்று தான். பள்ளிவாசல்கள் இலக்காக வைக்கிறது, மாட்டு இறைச்சியாக இருந்தாலும் அதை வந்து உண்ணக்கூடாது என்று சொல்லுவது, நீங்கள் வந்து இஸ்லாமியர் கடையில் ஹலால் குறித்து இவங்க வந்து பேசுவது, இப்படி எண்ணற்ற வெறுப்பு விஷயங்களை நம்ம பார்த்து கொண்டு இருக்கிறோம். ஆனால் ஒரு நாட்டில் ஒரு தேர்தல் நடக்கிறது, அந்த தேர்தலை நடத்துவதற்கு என்று தேர்தல் ஆணையம் என்று ஒன்று இருக்கிறது. நம்மளுடைய அரசியல் சாசன சட்டத்தின் அடிப்படையில் அது அமைக்கப்படுகிறது. அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா எல்லா பக்கமும் கண்ட்ரோல் பண்ணுறாங்க. எந்த அளவுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வண்டியில் வந்து நீங்கள் கொடி வச்சுருக்கீங்களா, இப்படி பல்வேறு விஷயங்கள், பேனரு வைக்கிறது, அதெல்லாம் நீங்கள் வந்து எடுத்துடணும் அப்படின்னு சொல்லி முழுமையாக அவங்களுக்குடைய அந்த கட்டுக்குள் வந்து கொண்டு வருகிறார்கள். இப்போ அதுதான் நமக்கு கேள்வி. அப்போ ஒவ்வொருவரும் வந்து மக்களை சந்திக்கின்றார்கள். நாங்கள் இப்படிலாம் ஆட்சிக்கு வந்தால் இதெல்லாம் செய்வோம், நீங்கள் அதை நம்பி என்ன செய்யுங்க, வாக்கு செலுத்துங்க. இல்லை நாங்கள் வந்து இதெல்லாம் செஞ்சுருக்கிறோம், இதை வந்து நீங்கள் ஏற்றுக்கிட்டு மறுபடியும் எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கும் விதமாக நீங்கள் வந்து எங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க என்றெல்லாம் வந்து பிரச்சாரம் செய்யக்கூடிய பரவலாக நம்ம பார்த்து கொண்டு இருக்கிறோம். ஆனால் இவங்களுடைய நிலை என்ன தெரியுமா? இதிலும் முழுக்க முழு மத வெறுப்பை எந்த அளவுக்குன்னா, உங்களுக்கு தெலுங்கானா மாநிலம் Hyderabad அந்த பகுதியுடைய வேட்பாளர் MadhaviLatha என்று சொல்லக்கூடிய வேட்பாளர் என்ன செய்கிறாருன்னா, தேர்தல் பரப்புரையின் போது மக்களெல்லாம் நிற்கக்கூடிய ஒரு நிலையில் பள்ளிவாசலை நோக்கி அம்பு எய்வது போன்று வந்து செய்கை செய்கிறார்.
மசூதியை நோக்கி பாஜகவின் Hyderabad வேட்பாளர் MadhaviLatha அம்பு விட்ட விவகாரம் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்திய நிலையில் அவரை தற்போது மக்கள் புறக்கணிக்க தொடங்கியுள்ளனர்.
பாரதிய ஜனதாவின் Hyderabad தொகுதி வேட்பாளர் MadhaviLatha மசூதியை நோக்கி அம்பு விடுவது போன்ற இந்த காட்சிகள் மதத்தை தாண்டி பலரையும் முகம் சுளிக்க வைத்தது. இதற்கான கண்டன குரல்களும் அதிகரித்தன. மேலும் MadhaviLatha மீது தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுக்க பலரும் வலியுறுத்தினர். இதனையடுத்து இந்த நிகழ்வுக்கு மாதவி தனது விளக்கத்தை பதிவு செய்துள்ளார். அதில் இது முழுமையடையாத வீடியோ என்றும் தான் யாருடைய உணர்வுகளையும் புண்படுத்தவில்லை என்றும் தெரிவித்தார். ராம நவமியின் போதுதான் வானத்தை நோக்கி அம்பு எய்வது போல சைகை செய்ததாகவும் அந்த அம்பை ஒரு கட்டடத்தை நோக்கி எய்தனை தவிர அங்கு மசூதி இருந்தது தெரியவில்லை என்றும் கூறினார். இஸ்லாமியர்கள் அதிகமாக உள்ள தொகுதியில் மாதவி லதாவின் செய்கை பலரிடம் எதிர்ப்பை சம்பாதித்துக் கொடுத்தது.
என்னவோ வந்து பின்னாடி வந்து அம்பு இருக்கிற மாதிரி, அந்த அம்பை எடுத்து வில்லில் வந்து வைக்கிற மாதிரி, அதை வந்து அப்படியே வந்து குறி வச்சு பள்ளிவாசலை நோக்கி அடிக்கிற மாதிரி இப்படி ஒரு செய்கையை அவர் வந்து செய்தார். இது வந்து பல மக்களால், பொதுமக்களால் வந்து கண்டிக்கப்படுகின்ற ஒன்றாக மாறி இன்னைக்கு என்னவா நான் வந்து அப்படி பண்ணலை, நான் வந்து இப்படி பண்ணலை, நான் வந்து ஒரு கட்டடத்தை நோக்கி தான் வந்து நான் வந்து அடித்தேன், அங்கே பள்ளிவாசல் இருக்கிறது எனக்கு தெரியாது, சின்ன புள்ள பாருங்கள் ஒன்றுமே தெரியாது இவங்களுக்கு, செய்கிறதெல்லாம் செஞ்சுட்டு நம்ம என்ன கேட்குறோம், இதெல்லாம் எதுக்கு, இதெல்லாம் தேவையா உங்களுக்கு? நீங்கள் வந்து மக்களை வந்து சந்திக்கிறீங்க, செஞ்சதை சொல்லுங்கள், செஞ்சாதானே சொல்கிறதுக்கு அப்படி ஒன்று இருக்குது, செய்ய போகிறதையாவது சொல்லுங்கள், அதுவும் ஒரு தெளிவு இல்லாமல் இருக்குது. ஒன்றும் இல்லாமல் மக்களை வந்து பிரிக்கும் விதமாக, மத வெறுப்பை தூண்டும் விதமாக இப்படி செய்கை செஞ்சு பள்ளிவாசலை நோக்கி அம்பு ஏற மாதிரி செய்கையை செய்துவிட்டு இது இது தேவையான ஒன்றா? நம்ம என்ன கேட்குறோம்? இப்போ தேர்தல் ஆணையம் என்னங்க பண்ணிட்டு இருக்கீங்க? மற்றதெல்லாம் வந்து பார்க்குறீங்க, வந்து சரி பண்ணுறீங்க, அதெல்லாம் ஓகே தான், இதெல்லாம் நடந்திருக்க உடனே என்ன சொல்லுவாங்க, அதான் அவங்க வந்து வருத்தம் தெரிவிச்சிட்டாங்கல்ல, மன்னிப்பு வந்து கேட்டுட்டாங்கல்ல, இப்படி தான் ஒன்று ஒன்றா பண்ணுவாங்களா? ஒன்று ஒன்றையும் செய்ய வேண்டியது. இது எந்த விதிமுறைக்குள்ளே வருது? இது இது தேவையான ஒன்றா? இந்த மாதிரி வந்து பண்ணுறது தேவையற்ற ஒரு செயல் தானே. அந்த மக்களை ஏற்றுக்கலை. இந்த மா இந்த மாதிரி பண்ணது என்னவோ வந்து அவங்க என்ன நினச்சிக்கிட்டாங்க, இந்த மாதிரிலாம் பண்ணால் அவ்வளோதான் வந்து நம்ம இந்தியாவில் வந்து அப்படியே மக்களெல்லாம் வந்து ஆதரவு தெரிவிச்சிருவாங்க. அவங்க மனசுக்குள்ளே என்ன நினப்புன்னு தெரியல. ஆனால் என்ன நிகழ்வு தெரியுமா, அதெல்லாம் இப்போ தொடர்ச்சியாக வெளியில் வருது. செந்த இந்த செயலுக்கு பொதுமக்களை வெறுக்கிறாங்க. போய் ஓட்டுக்கு வந்து கேட்குறாங்க, அந்த அம்மா புறக்கணிச்சுட்டு போகிறாங்க.
அந்த நிகழ்வை தொடர்ந்து வாக்கு சேகரிக்க சென்ற இடங்களில் அவருக்கு ஏமாற்றமே மிஞ்சியது. Hyderabad தொகுதியில் இஸ்லாமிய மக்கள் அதிகம் வசிக்கும் பகுதியில் மாதவி வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்ட போது பெண்மணி ஒருவர் அவரை புறக்கணித்து செல்லும் காட்சிகள் இணையத்தில் வைரலாகியுள்ளது. மாதவி லதாவின் செயல் குறித்து கருத்து தெரிவித்த அவரது போட்டி வேட்பாளர், Hyderabad தின் அமைதி தேர்தலை விட முக்கியமானது என்றும் மாநிலத்தின் அமைதிக்கு எதிராக இருக்கும் பாஜகவை தெலுங்கானா மக்கள் புறக்கணிப்பர் எனவும் கூறியுள்ளார்.
தெரிஞ்சு போச்சு, நீங்கள் வந்தால் இப்படி தான் பண்ணுவீங்க, நாட்டுக்கு ஏதாவது நல்லது பண்ணியிருக்கீங்களா, விலைவாசியெல்லாம் வந்து குறைச்சிருக்கீங்களா, சிலிண்டர் விலை குறைஞ்சிருச்சா, பெட்ரோல் விலை குறைஞ்சிருச்சா என்று பல்வேறு விஷயங்களை என்ன செய்கிறாங்க, அடுக்கடுக்காக பொதுமக்களுக்கு தேவையான விஷயங்கள் இருக்கக்கூடிய நேரத்தில் இதெல்லாம் தேவையா? அதே மாதிரி இன்னொரு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த அம்மா மட்டும் இல்லை, அவங்களோட ஐயா இருக்கார்ல, மோடிஜி இருக்கார்ல, அவரும் ராஜஸ்தானில் ஒரு பரப்புரையை வந்து மேற்கொள்ளும் பொழுது காங்கிரஸ் வந்து ஆட்சியில் இருக்கும்போது என்ன செஞ்சாங்க தெரியாமா, அப்படியே முஸ்லீமுங்க வந்து இந்த நாட்டுடைய சொத்தெல்லாம் அப்படியே அள்ளி அள்ளி கொடுத்துட்டாங்க, அள்ளி அள்ளி கொடுத்துட்டாங்களாம். எதை சொல்கிறாருன்னு நமக்கு தெரியல, நமக்கே ஒன்றும் புரிய மாட்டேங்குது. ஏன்னா இவர் வந்து தூக்க கலக்கத்தில் பேசுகிறாரா, இல்லை வந்து ஏதாவது கனவு ஏதாவது கண்டாரா, இல்லை நார்மலாக தான் இருக்கிறாரா, ஒன்றுமே ஒன்றுமே நமக்கு புரிய மாட்டேங்குது. என்ன தான் சொல்கிறாரு.
எப்படி பாருங்க, பத்து வருஷமாக பிரதமராக இருந்திருக்கிறாங்க. நாட்டு மக்களுக்கு நாங்கள் அதை செஞ்சோம், இந்த திட்டத்தை கொண்டு வந்தோம், அந்த திட்டத்தை கொண்டு வந்தோம், மக்களே ஓட்டு போடுங்கன்னு சொன்னால் அது பரவாயில்ல. இல்லைன்னா நாங்கள் வரக்கூடிய ஆட்சியில் நாங்கள் இந்த மாதிரி செய்வோம், அப்படி செய்வோம் அப்படின்னு சொன்னால் பரவாயில்ல. இது என்னதுன்ற அது மாதிரி நடந்துச்சா? நடக்காத ஒன்றை பொய்க்கு மேல் பொய். அதனால தான் என்ன செஞ்சாங்க, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நூறு பொய்ன்னு ஒரு புத்தகம் போட்டாங்க. அதுக்கு மேலே போகும் போல இருக்குது. அவங்க அதெல்லாம் வச்சு என்ன பண்ணாங்க, நூறு பொய்ன்னு சொல்லி ஒரு புத்தகத்தை போட்டாங்க. இதெல்லாம் பாருங்களேன், பொதுமக்களாக இருக்கக்கூடிய நான் நமக்கு சொல்கிறேன், இதெல்லாம் யோசிச்சு பாருங்களேன். நம்ம தாங்க தெளிவாக இருக்கணும். அதுக்காக தான் சொல்கிறேன். தேர்தலின் பரப்புரையின் போது, பிரச்சாரத்தின் போது இது இது தேவையா, இது தேவையான ஒன்றா? பள்ளிவாசலை பார்த்து வந்து அம்பு எய்கிற மாதிரி பண்ணுறது, அதுக்கப்புறம் பார்த்து மக்கள்லாம் வந்து கண்டனம் தெரிவித்தவொடனே புறக்கணிக்க ஆரம்பித்தோன்னே, ஐயோ நாங்கள் வந்து இது இதை நாங்கள் செய்யவே இல்லை, நான் என்னவோ நினச்சேன் ஏதோ நினச்சேன் அப்படின்னு சொல்லி இது தேவையா? இவர் இவருக்கு தேவை? ராஜஸ்தான் பரப்புரையில் மக்கள்கிட்ட இது தேவையா? அப்படியே வந்து பயங்காட்டுறது.
और पहले जब उनकी सरकार थी उन्होंने कहा था कि देश की संपत्ति पर पहला अधिकार मुसलमानों का है। इसका मतलब ये संपत्ति इकट्ठी करके किसको बांटेंगे? जिनके ज्यादा बच्चे हैं उनको बांटेंगे, घुसपैठियों को बांटेंगे। क्या आपकी मेहनत की कमाई का पैसा घुसपैठियों को दिया जाएगा? आपको मंजूर है ये? ये कांग्रेस का मैनिफेस्टो कह रहा है कि वो माताओं बहनों का सोने का हिसाब करेंगे, उसकी जड़ती करेंगे, जानकारी लेंगे और फिर उस संपत्ति को बांट देंगे और उनको बांटेंगे जिनको मनमोहन सिंह जी की सरकार ने कहा था कि संपत्ति पर पहला अधिकार मुसलमानों का है। भाइयों बहनों, ये अर्बन नक्सल की सोच, मेरी माताओं बहनों, ये आपका मंगलसूत्र भी बचने नहीं देंगे, यहां तक जाएंगे। मैं कहने आया।
அவ்வளோதான், அவங்க வந்துட்டாங்க அப்படின்னா அவ்வளோதான், எல்லாமே வந்து அவங்களுக்கே வந்து கொடுத்துருவாங்க, உங்களை ஒன்றும் இல்லாமல் ஆக்கிடுவாங்க. என்னங்க இது? இப்படியெல்லாம் வந்து நடக்காத ஒன்றை கற்பனையில் யூகமாக இப்படி செஞ்சு பேசிகிட்டு இருக்கிறாங்க. இப்போ இதெல்லாம் தான் நம்ம இவங்கள்ட்ட கேட்குறோம். தேர்தல் கமிஷன் இருக்கிறாங்க, அவங்களுடைய பணிகளை செஞ்சிட்டு இருக்கிறாங்க, சரிதான். இதெல்லாம் கண்ணு முன்னாடி நடக்குதே, இதெல்லாம் வந்து நீங்கள் கவனிக்க மாட்டீங்களா? இதெல்லாம் வந்து பொதுமக்களுக்கு தேவையான ஒன்றா? அப்போ இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நீங்கள் தான் என்ன செய்யணும், யார் அப்படி நடக்கிறாங்களோ, யார் அப்படி இதெல்லாம் செஞ்சாங்களோ அவங்கள்ட்ட இது பண்ணுங்க. பொதுமக்களுக்கெல்லாம் விதிமுறையெல்லாம் சொல்கிறீங்களே, நீங்கள் வந்து குறிப்பிட்ட தொகைக்கு மேலே நீங்கள் எடுத்துகிட்டு போகக்கூடாது, எல்லாரும் சேர்ந்து தானேங்க அதில் பாதிக்கிறோம். ஏ நீங்கள் வந்து அதெல்லாம் பண்ணக்கூடாது, இதெல்லாம் பண்ணக்கூடாது, அப்படி பண்ணக்கூடாது, இப்படி பண்ணக்கூடாது. சரி ஓகே, நம்ம நாட்டுடைய தேர்தல், நம்ம எல்லாருமே ஒத்துழைக்கணும், அதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு தானே நாங்கள் செயல்படுறோம். அப்போ இது வரம்பு மீறுறாங்களே, தேர்தல் ஆணையம் போட்ட ஒன்று வரம்பை வந்து மீறுறாங்களே, இப்போ இவங்களுக்கு என்ன?
அப்போ இதையெல்லாம் வந்து நீங்கள் கவனித்து போகணும். மம்தா பானர்ஜி அவங்க கூட கேள்வி கேட்டிருக்கிறாங்க. இப்போ நம்ம நாட்டில் ஒரு இந்த மத்திய அரசாங்கத்துக்கு அவங்க ஒளிபரப்பக்கூடிய doordarshan, அதுக்கு நீல நிறத்தில் தான் அந்த லோகோ அது இருக்கும். திடீர்னு பார்த்தா என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா காவி கலரில் மாற்றுறது. என்னடா இது, கரெக்டாக தானே இருந்துச்சு, முழு கலரில் தானே இருந்துச்சு, ஏன் திடீர்னு ஏன் காவி கலரில் மாற்றுறாங்க? இவங்க பாட்டு காவி கலரில் மாற்றிட்டாங்க. அந்த அம்மா அவங்க மம்தா பானர்ஜி அங்கேருந்து என்ன செய்கிறாங்க, கண்டனம் தெரிவிக்கிறாங்க. அவங்களும் கேள்வி கேட்குறாங்க, தேர்தல் கமிஷனை தான் கேள்வி கேட்குறாங்க. ஏங்க இந்த நேரத்தில் வந்து மாற்றலாமா? அது வந்து வாக்காளர்களுக்கு வந்து கவர் பண்ணுற மாதிரி தானே இருக்குது. மற்றதெல்லாம் எப்படிங்க சொல்கிறாங்களே, நீங்கள் இனிமேல் வந்து நீங்கள் போஸ்ட் ஒட்டக்கூடாது, ஒட்டின போஸ்ட் நீங்கள் கிழிச்சிருக்குன்றாங்க. சரி, பேனர் வைக்கக்கூடாது, ஏன் இது இதெல்லாம் வந்து வாக்காளருக்கு என்ன செய்யுமா, ஒரு வந்து ஒரு கேன்வாஸ் பண்ணுற டைப்பில் அமைஞ்சிரும்னு சொல்கிறீங்களா? அப்போ இது என்னது, காரில் வந்து கொடி வைக்காதீங்களா சொல்கிறாங்கல்ல, அப்போ இது என்னது, இந்த நேரத்தில் மாற்றிருக்கிறாங்களா? அந்த மாதிரி கேள்வி கேட்குறாங்க. இது மாற்றுறீங்களே, இது தேர்தல் இது சரியா, இது இப்படி வந்து மாற்றலாமா? இதுக்கு வந்து என்ன செய்யணும், இதையும் வந்து நீங்கள் கவனித்து இதுக்கு என்னவோ அதை பார்க்கணும். இதில் இங்கே பார்த்தீங்கன்னா Tamilisai சவுந்தரராஜனா அவங்க என்னவா இந்த லெத்தினை வந்து காவி கலராக மாற்றினது அதெல்லாம் ஒன்றும் தப்பு கிடையாது. கமெண்ட் போடுறான் பாருங்க நம்ம மக்கள் ஃபேஸ்புக்கில். இதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா என்னதான் இவங்க நினச்சிட்டு இருக்காங்கன்னு தெரியல. அவ எல்லாம் போடுறாங்க, நீங்கள் வந்து முதல்ல உங்கள் பேரை மாற்றுங்கம்மா, ட்ரெஸ்ஸை வந்து அந்த மாதிரி காவி கலரில் வந்து நீங்கள் மாற்றுங்க என்றெல்லாம் என்ன செய்கிறாங்க கீழே. ஏங்க நாட்டில் உள்ளது ஒரு அரசாங்கத்துக்கு உள்ளது, ஒரு மத்திய அரசாங்கத்துக்கு ஒரு சொந்தமான ஒன்று, இஷ்டத்துக்கு மாற்றுவீங்களா? தேர்தல் தொடர்புடைய இந்த நிலையில் டக்குன்னு மாற்றுவீங்களா? அப்போ இதையெல்லாம் என்ன செய்யணும், கவனித்து தேர்தல் ஆணையம் அவங்களுக்கு தாங்க கடுமையான வந்து பொறுப்பு இருக்குது. நாட்டு மக்களுடைய பொதுமக்களுடைய அந்த எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யணும். ஒரு அம்மா பார்த்தா பள்ளிவாசலுக்கு அம்பு விட்றாங்க, அது என்னன்னு தெரியணும்ல மக்களுக்கு. அப்படி வந்து செய்கை பண்ணாங்களே, அவங்களுக்கு என்ன செஞ்சீங்க? ஐயா வந்து என்ன செய்கிறாரு, மோடி ஐயா வந்து பார்த்தா அவர் என்னவோ வந்து எல்லாம் காங்கிரஸ் வந்தாங்கன்னா எல்லாம் முஸ்லீம்களும் தான் அப்படியே வாரி வாரி கொடுத்துட்டாங்களாம், ராஜஸ்தானில் பரப்புரையில் பேசுகிறாரு. இந்த மாதிரி என்னன்னு பார்த்தா டக்குன்னு பார்த்தா இதை வந்து மாற்றுறது சரி அப்படின்றாங்க. அப்போ இதையெல்லாம் வந்து கவனித்து தேர்தல் ஆணையம் சரியான முறையில் பொதுமக்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு நல்ல முடிவினை, நல்ல தீர்வினை, யார் செஞ்சாலும் தப்பு தாங்க, இது கணக்கு தெரியுதில்ல. இப்படி வந்து ஓவராக வந்து மக்கள்கிட்ட எதை சொல்லணுமோ எதை செய்யணுமோ அதை வந்து பண்ணாமல் இப்படி தேவையில்லாத இப்போ பொதுமக்களாக இருக்கக்கூடிய நம்மளும் வந்து விளங்கணுங்க. இவங்களுடைய ரூட்டு புரியுதா உங்களுக்கு? எப்படி கொண்டு வராங்க தெரியுதா? ஏற்கனவே வெளிப்படையெல்லாம் சொன்னாங்க. யோகி ஆதித்ய என்று சொல்லக்கூடிய அவர் என்ன செஞ்சார் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, இது வந்து எண்பதுக்கும் இருபதுக்கும் நடக்குது, இப்போ பொதுமக்களுக்கு புரியறதுக்காக சொல்கிறேன். எங்கள் நாட்டுடைய அரசியல் சாசன சட்டத்தின் பிரகாரம் தேர்தல் நடக்குதுங்க. எல்லாம் அங்கங்கே போர்டு வச்சாங்கல்ல, ஜனநாயக பெருவிழா, ஜனநாயக திருவிழா, ஜனநாயக பெருவிழா, எல்லாரும் நீங்கள் நூறு சதவீதம் ஓட்டெல்லாம் வந்து செலுத்துங்க அப்படின்னு தானே எல்லாம் பேனர்லாம் வச்சாங்க. இவங்க என்ன சொல்கிறாங்க தெரியுதா? ஒரு ஜனநாயகம், நம்ம நாட்டுடைய ஜனநாயகத்தையே கேள்விக்குறியாக்கக்கூடிய இந்த தேர்தலை எப்படி சொல்கிறாங்க இவங்க? என்ன சொல்கிறாங்கன்னா எண்பதுக்கும் இருபதுக்கும் நடக்கிறது ஃபைட்டு இது.
எல்லாமே என்னதான் வெறுப்பு பிரச்சாரம் தான். அதனுடைய தொடர்ச்சி தான் என்ன செய்யுது, இங்கே வந்து நிற்கிது. தேர்தல் பரப்புரையில் ஒரு தேர்தல் கமிஷன் இருக்குது, நாட்டு மக்கள்லாம் இருக்கிறாங்க, பொதுமக்கள்லாம் இருக்கிறாங்க, எல்லாருமே பார்க்குறாங்க. அந்த எண்ணம் கூட இல்லாமல் எதை பற்றியும் கவலை இல்லை, எங்களை யார் என்ன செய்ய முடியும் அப்படின்ற ஒரு தைரியம் தான். இவங்க இந்த மாதிரி வந்து பொதுமக்களுக்கு மத்தியில் இப்படி வந்து பள்ளிவாசலை நோக்கி அம்பு விடுறாங்க அப்படின்னா, காங்கிரஸ் ஆட்சி வந்துட்டாங்கன்னா அப்படியே முஸ்லீமுக்கு வந்து அள்ளி அள்ளி கொடுத்துருவாங்க, உங்களெல்லாம் ஒன்றும் இல்லாமல் ஆக்கிடுவாங்க அப்படின்னு பயங்காட்டினா இது இது தேவையா? தே இதுக்கும் அதுக்கும் எதுவும் சம்மந்தம் இருக்கா? எப்படி கொண்டு போகிறாங்க தெரியுதா உங்களுக்கு? இதுதான் இவங்க ரூட்டு. பாஜகவுடைய அந்த ஆர்எஸ்எஸ் பின்பலம் கொண்ட இவர்களுடைய ரூட்டு என்பது இப்படியே வந்து என்ன செய்கிறது, நமக்குள்ள ஒரு பிரிவை ஏற்படுத்தி, ஒரு தரப்பை காட்டி ஒரு தரப்பை வந்து பயப்படுத்தி இப்படியே என்ன செய்கிறது, இவருடைய காரியங்களை இவங்க சாதித்து கொண்டு இருக்கிறார்கள். இதை தான் நம்ம வந்து என்ன செய்யணும், கவனத்தில் வைக்க வேண்டும் என்று சொல்லி இன்றைய நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ISLAM மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் JAMAAth யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.